Welcome to Athi channel. இன்றைக்கி வந்து நம்ம பற்றி பார்க்கணும்னா Crackers Unboxing video தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் நம்ம திருமாவடியில் தான் வெடியெல்லாம் வாங்கியிருந்தோம். இந்த வெடியோட ப்ரைஸ் என்னென்னு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு சாக்கையும் நம்ம தூரம் வச்சுருவோம். சரி, இதை தான் ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இருங்க, நான் அதை அவுத்துட்டு காமிக்கிறேன்.
The next day.
இது வந்து அவுத்தாச்சு. என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா இருக்குது, அஞ்சு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஜிட்டல் பாம், ஆட்டோ பாம் தான். இருங்க, நான் எடுத்து காட்டுறேன். ஆ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்போ வந்து அடுத்து எடுப்போம். இது வந்து பேப்பர் பாம் தான், யாருன்னு தெரில. இது இது வந்து ஒரு பத்து இது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கட்டு வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சீனி வெடி இருக்குது, இதை வர வச்சுருவோம். ஆ இது வந்து போன வருஷம் வாங்கின வெடிங்க வச்சதெல்லாம் அதையும் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். மிச்சம் இருக்கிற வெடி தான் இது, போன வருஷம் வாங்கினது. இது போன வீடியோவில் போன வருஷம் வாங்கினதுல இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் இதான் வச்சுருக்கேன் இருக்குது. சரி, இது வந்து அப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பையில் பார்ப்போம். எடுத்தோடனே இந்த வருஷத்தில் புது மாடல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கம்மி மத்தம்னா அந்த எப்படி இதுமாரி சுற்றும் தெரியுமா, நிறையா இருக்கும் ஒரே இதில். அது ஒரு பாக்ஸ் இருக்குது, அது ஓரமாக வச்சுக்குவோம். அதே மாதிரி ஜெயிலர் ஜெயிலரில் ஆ சூப்பர் ஸ்டார் ஃபோட்டோ போட்டது. இது மாதிரி இந்த வெடியிலே ஒரு நாலு தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இருங்க, அதெல்லாம் வெளில எடுத்துருவோம். ம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பாட்டு வாங்கியிருக்கோம். கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள ஃப்ளவர் பாட்டு. இது அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். இங்கே வருங்க, நல்லா பெருசாக இருக்குது. சரி, இது இந்த தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து லைன் ஃபோட்டோ போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா என்னன்னு தெரியல. ரெண்டு இது மாதிரி ஒரு ரெண்டு கட்டு வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜிம் உமன் ஸ்டோன் சொல்லுவோம்ல, எலக்ட்ரிக், அது வாங்கியிருக்கோம். இது நான் திறந்து காட்டுறேன். இங்கே இருங்க. இது வந்து நம்ம பிச்சுட்டு வச்சா நல்லா பொறி பொறியாக வரும். அது வாங்கியிருக்கோம். அடுத்து கடைசியாக ஆ இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ ஒரு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்று வாங்கி வந்திருக்கோம். எல்லாமே மிஷின் ஃபியூஸ் தான். இங்கே வந்து எந்த நாட்டு தெரியுமே நீங்கள் பார்க்க முடியாது. சரி, அடுத்த போய் எடுத்துருவோம். இருங்க, நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். ம் இதான் நம்மளோட தௌசண்ட் வாலா. சரி, இது இப்படி ஓரம் இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆ முக்கால் கிலோ மாப்பிள்ளை வெடி ஒன்று வாங்கியிருக்கோம். அடுத்தது சின்ன மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கிலோ இதில் ஒன்று வாங்கியாச்சு. எல்லாமே டெஸ்டிங் வீடியோ நான் கன்ஃபார்ம் போடுவேன். கடைசியாக ஏம்மா செம வெயிட்டாக இருக்குது. டூ கிலோ, அதாவது ரெண்டு கிலோ மாப்பிள்ளை வெடி தான். இது வந்து பெரிய மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே மிஷின் ஃபியூஸ் தான். சரி, இப்போ வந்து நம்ம வாங்கின வெடி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் அடுக்கி வச்சு வச்சு இதான் நம்ம வாங்கின வெடிங்க. பாருங்கள், எல்லாம் எல்லாத்தையுமே நம்ம டெஸ்டிங் வீடியோலாம் போடுவோம் கண்டிப்பாக. சரி, அடுத்து வந்து நம்ம gift box unboxing video வந்து ஒரு ரெண்டு நாள் சென்று கண்டிப்பாக வரும். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.